எந்த ஒரு சஹாபியும் என்ன குறைபாடு இருந்தாலும் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அணைத்து கொண்ட அருமையை பாருங்க. ஹஜ்ரத் ஜுலைபீப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பார்ப்பதற்கு அசிங்கமானவர். ஒரு தடவை பார்த்தா ரெண்டாவது தடவை அந்த பார்வையை தேட மாட்டாது. அந்த அளவுக்கு ரொம்ப உருண்டை போன்ற மிகவும் கொட்டையானவர் என்றாலும் ரசூலுல்லாஹ்வுடைய மஜ்லிஸுக்கு வருவாரு. வந்தா தன்னுடைய முகத்தை யாருக்கும் காட்டாம கீழே போட்டே இருப்பாரு. எப்பவும் அவருடைய முகம் மறைக்கப்பட்டே இருக்கும். அந்த அளவுக்கு மனதில பாதிக்கப்பட்டிருந்தாரு. அவருடைய படைக்கோலத்தை நினைத்து அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணர்ந்தார்கள் இதனை. இந்த சைக்கோ ரீதியான சிந்தனை தான் எங்களுக்கும் வரணும். கனிவான சகோதரர்களே, ரசூலுல்லாஹ் மாபெரும் சைக்காலஜிஸ்ட் உணர்ந்தாங்க. ஹஜ்ரத் ஜுலைபீப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர் கேட்டாங்க, என்ன ஜுலைபீப், திருமணம் முடிக்க விரும்புறாயா? இவங்க அவங்களுக்குள்ளே ஒரு சிரிப்பு, அவங்களுக்குள்ளே ஒரு சிரிப்பு, நானா திருமணம் முடிப்பதா என்றாலும் ரசூலுல்லாஹ் கேட்டுட்டாங்களே, உள்ளத்துல ஒன்று ஊசலாட நாவுல இருந்து விருப்பத்தான் யார சொல்லலாம், ஆனா யார் எனக்கு பொண்ணு தருவாங்க? ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே போனாங்க ஒரு அன்சாரி சஹாபியுடைய வீட்டுக்கு. அது ஆக பெரிய செல்வந்தனுடைய வீடு, அது ஆக பெரிய படித்த மகளை தாங்கிய வீடு, அது ஆக பெரிய மதீனாவுல அந்த நேரத்துல அழகில் மிகைத்த பேரழகி வசித்த வீடு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு உங்களுடைய மகளை திருமணம் முடிச்சு தாருங்கள். மர்ஹபன் ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதருக்கு நல்வரவு, உங்களுக்கு இல்லாததா நாயகமே? உடனே தயார் பெண்ணை திருமணம் முடிச்சு கொடுக்க. நபியுடைய வாயில இருந்து இரண்டாவது வார்த்தை வருது, எனக்கு இல்ல, என் நண்பன் ஜுலைபீபுக்கு. ஜுலைபீபுக்கா? நான் என் மனைவியிடத்தில் மஷூரா செய்யணும். ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, எந்த மறுப்பும் சஹாபாக்கள் தெரிவிக்க மாட்டாங்க. என்றாலும் ஜுலைபீபுக்கு அங்க ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தையும் கூட மதிக்கப்படாத ஒரு நிலைமைக்கு ஆளாகுது. மனைவியை கேட்கணும் என்ற நிலைமைக்கு இந்த சஹாபி சமூகத்தில் ஒதுக்கப்பட்டவராக இருக்கிறார் என்றால் கொஞ்சம் சிந்தனை செய்து பாருங்க, வேற என்ன வார்த்தையை தான் இவரை பற்றி சொல்ல இருக்குது. இங்கே மனைவி சொல்கிறார், ஜுலைபீப் முடியாது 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 என்ற வார்த்தையை அவருடைய பேரை சொல்லி சொல்லி பல தடவை சொல்கிறார், பல தடவை சொல்கிறார். இதை அனைத்தும் அவதானிக்கிறாள் அந்த பெண்மணி. ஓடி வருகிறாள், என்ன தகராறு கேட்கிறார். நான் உங்களுடைய உரையாடல்களையும் உங்களுடைய நடைமுறைகளையும் பார்த்து கொண்டு தான் இருந்தேன். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு தீங்கை நாடுவார்களா? அவருடைய கட்டளைக்கு மாறு செய்ய போறீங்களா? நிச்சயமாக அவரை மணக்க நான் தயாராக இருக்கின்றேன்.
சகோதரர்களே, ரசூலுல்லாஹ் இப்படித்தான் சேர்த்து வைத்தார்கள். எந்த இடத்துல சேர்த்தார்கள்? அவருடைய உடைந்த மனம் மறுமலர்ச்சி பெறுவதற்கு ஆவண செய்தார்கள். இப்போ திருமணம் நடக்குது, மாஷா அல்லாஹ், மனைவிடத்துல போக வேண்டிய சந்தர்ப்பம் வருது, மனைவியோட தனிக்கும் நேரம் வருது. அங்கு அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் யுத்தத்துக்கு போயிருக்கின்றார்கள், ஜிஹாதுக்கு. முஸ்லிம்களுக்கு ஒரு பின்னடைவு ஏற்படுகின்றது என்ற செய்தி வரவே உடனே மனைவிடத்துல போறத்தை விட்டுவிட்டு அணிந்து கொள்கின்றார்கள், தன்னுடைய முகத்தை மறைத்துக் கொள்கின்றார்கள், யுத்தத்தினுடைய ஆடையை அணிந்து கொண்டு செல்கின்றார்கள். மாமா சொல்லுகிறார், மருமகனே, உன் மனைவி உன்னை பார்த்து கொண்டிருக்கிறாள், இது இன்பத்துடைய சந்தர்ப்பம், நீ எங்க போறாய்? சஹாபாக்கள் தான் இருக்கிறார்கள். இல்ல, அங்கு ஏன் அருமை நாயகம் சஹாபாக்களும் பின்னடைகிறார்களா, நான் இங்கே இன்பம் அனுபவிப்பதா? சென்றார்கள். கனிவான சகோதரர்களே, வீரத்துடன் செயல்பட்டார்கள், பல காபிர்களை கொண்டார்கள், யுத்தம் வெற்றி பெற்றது. ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் ஒரு இடத்திலே கூடினார்கள். அனைவரும் வந்து விட்டார்களா நம்முடைய படையினர்கள்? ஆம் யா ரசூலல்லாஹ் என்றாலும் எனக்கு ஜுலைபீப விளங்குதில்லையே. தேடி பார்த்தார்கள், 7 காபிர்களை கொண்டு அவர் நடுவுல விழுந்திருக்கின்றார். சொன்னார்கள் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ், இன்னஹு மின்னி வான மின்ஹு, இவர் என்னில் நின்றும் உண்டானவர், நான் அவரில் நின்றும் உண்டானவர். நபியுடைய முபாரக்கான தொடையின் மீது அவருடைய தலையை எடுத்து வைத்தார்கள். சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், யா அல்லாஹ், இவர் என்னில் நின்றும் உண்டானவர், நான் இவரில் நின்றும் உண்டானவர், நீ இவரை பொரிந்து கொள். இப்போ ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜனாசாவை சுமந்து கொண்டு செல்கின்றார்கள். பாதத்தை வைப்பதற்கும் இடம் இல்லை, பெரும் விரல்களால் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ் நடந்து செல்கின்றார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், மலாய்க்காமார்கள் வந்தார்கள், எனக்கு பாதம் வைப்பதற்கும் இடம் இல்லை. கபூர்ல வைக்கப்பட்டதும் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ் பார்வையை திருப்பிக் கொண்டார்கள். இதையும் அவதானித்த சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், ஏன் பார்வையை திருப்பிக் கொண்டீர்கள்? கண்ணால் பார்ப்பதற்கு பிரகாசமுள்ள பார்க்க முடியாது அந்த அளவுக்கு அழகியா சௌந்தரியமுள்ள ஹூர்லின் பெண்கள் இவர் எனக்கு உனக்கு என்று சொல்லி போட்டி போடுறாங்க. அந்த நேரம் வீசிய வெளிச்சத்தை என்னால பார்க்க முடியல, நான் பார்வையை திருப்பிக் கொண்டேன் என்று சொன்னார். கனிவான சகோதரர்களே, அவரை அதே நிலைமையில விட்டிருந்தா மனநோயாளியாகி மௌத்தா போயிருப்பாரு. ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ் அவரை சொர்க்கம் வரைக்கும் கொண்டு போய் சேர்த்தாங்க. இந்த தன்மை தான் எங்களிடத்துல இருக்கணும். இன்றைக்கு எங்களுடைய பெற்றோர்களை நாங்க எல்டர்ஸ் ஹோம்ல கொண்டு போயிட்டு போட்டுடுறோம், முதியோர் இல்லங்கள்ல விட்டு விடுறோம். அங்க அவர்களுக்கு எல்லா விதமான பராமரிப்பும் நடக்குது. அங்க தாராளமான நண்பர்கள் நண்பிகளும் அதற்குள்ள இருக்கத்தான் செய்கின்றார்கள். பிள்ளைகள் பராமரிப்புக்குண்டான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து தான் இருக்கிறார்கள். ஆனாலும் ஒரு தனிமை அவர்களை வாட்டுது. இந்த உறவு நிரந்தரமற்றது, நாளை மறுமையில நீடிக்காதது. மறுமையிலையும் நீடிக்கக்கூடிய தனிமை பெறாத ஒரு உறவை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா துனியாவுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தியிருக்கின்றான். உறவை துண்டிப்பது என்கிறது வெறுமனே கோவித்திருக்கிறது மட்டுமல்ல, வெறுமனே என்ற மையத்துக்கும் முழிக்காதே என்று சொல்றது மட்டுமல்ல, இந்த முறையில கொண்டு போயிட்டு போடுறீங்களே, இது ஆகும் அல்லாஹ்வுடைய தொடர்பை ஏற்படுத்தக்கூடிய உறவை தொடர்பை நீங்கள் துண்டித்து விடுகின்றீர்கள். இதனால தான் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உங்களுடைய தொடர்புகள்ல ஆகும் நெருக்கமானவர்கள் நெருங்கிய உறவினர்கள். இன்னல்லாஹ யாமுருக்கும் பில் யாமுரு பில் அத்லி வல் இஹ்சான் வ ஈதாஇ தில் குர்பா வ யன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைத்து விடயத்திலையும் இஹ்சான் என்ற நல்லுபகாரத்தை உங்களுக்கு ஏவிருக்கின்றான். மேலும் உங்களுடைய நெருங்கிய உறவினர்களுக்கு கொடுக்குமாறு சொல்கின்றான். மன் சர்ரஹு ஐ யமுத்தலஹு ஃபீ ரிஸ்கிஹி வ உம்ரிஹி ஃபல்யஸில் ரஹிமஹு. யாருக்கு தன்னுடைய வாழ்நாள் அதிகரிக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கின்றதோ, யாருக்கு ஒரு 100 வருடம் 95 வருடம் துனியால வாழ வேண்டும் என்ற ஒரு தேவை இருக்குதோ, அவர் தன்னுடைய குடும்பத்தை இணைத்து வாழட்டும். நான் அதிகமான விஷயங்கள் சொல்லியிருந்தாலும் ரொம்ப சுருக்கின்ற கண்ணியமான சகோதரர்களை, அடுத்தது நாங்கள் தணிக்க வைக்கின்றோம் எங்களுடைய மனைவிமார்களை. சில மனைவிமார்கள் கணவன்மார்களை தணிக்க வைக்கின்றார்கள். சில விவாகரத்து தலாக்குகள் நடக்கின்றது. இதன் காரணமாக அந்த ஆண் நோயாளியாகி போயிட்டாரு, அந்த பெண் தனிமையில நோயாளியாகி போயிட்டாரு, பிள்ளைகளும் அங்கும் இங்கும் சிதறி வாழ்க்கையை சின்ன பின்னம் ஆக்கி கொண்ட வரலாறுகள் ஏராளமா இருக்குது. இதனால தான் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அபு கலுல் அஹ்லாலி இலல்லாஹி அத்தலாக். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு விருப்பமானதிலையும் அவனுடைய கோபத்தை ஊட்டக்கூடிய ஒன்று இருக்கும் என்றால் தலாக். காரணம் என்ன? இவைகள்ல அந்த சேர்ந்திருந்த குடும்பம் பிரிக்கப்பட்டு தனிமைகள் உருவாக்கப்பட்டு சீர்கேடுகள் உண்டாக்கப்படுகின்றது. இதனால அந்த நிலைமைக்கு நீங்க வந்து விடாதீங்க. பொறுமையோடு செயல்படுவதில் தான் உங்களுடைய உயர்வு இருக்கின்றது என்பதனை சொல்லி காட்டினாங்க. எந்த அளவுக்கு மனைவி தணிக்கப்படுகின்றார், கணவன் நாள் முழுக்க ஆபீஸ்லையும் அங்கும் இங்கும் தொழிலையும் ஈடுபட்டு வருகின்றார். இப்ப சோசியல் மீடியாவுடைய சம்பந்தப்பட்ட இந்த கணவருக்கு எத்தனையோ பேர் வெயிட்டிங் லிஸ்ட்ல இருந்திருப்பாங்க. இப்ப அவர்களுக்கு பதில் அளிக்கணும், அவர்களுடைய லிங்க்ல போயிட்டு பார்க்கணும். வந்த உடனே அவர் அதனுடன் தனித்து விடுகின்றார். இப்ப மனைவி சொல்லுகிறாள், நான் இந்த மொபைல் போனாக இருக்கக்கூடாதா, அப்படி இருந்தா அவருடைய கரத்துல தழுவிருப்பேனே. இது ஒரு ஜோக்குக்காக எல்லாரும் பேசினாலும் இதுதான் உண்மை சகோதரர்களே. ஒரு கணவர் எப்பவும் டயரியோடே இருப்பாரு. இந்த மனைவி பார்த்து சொல்றார், எப்படி தனிமை அவளுக்கு வாட்டுது, வார்த்தைகளால சொல்ல முடியல, இறுதியில இந்த வார்த்தையை உச்சரிக்குது, நான் இந்த டயரியாக கூடாதா? அப்படி இருந்தா நான் இந்த புத்தகமாக இருக்க கூடாதா? அப்படி இருந்தா நான் இவருடனே இருந்திருப்பேனே. இவர் சொல்கிறார், நீ ஒரு டயரியாக இருந்தா நான் வருடா வருடம் மாற்றிருப்பேனே என்ற அளவுக்கு கனிவான சகோதரர்களே, மன முறிவுகளும் இன்று ஏற்பட்டு கொண்டு தான் இருக்கின்றது. ஹஜரத் ரசூலுல்லாஹ் மனைவிமார்களோட ஓடி இருக்கின்றார்கள், பந்தயமிட்டிருக்கிறார்கள், விளையாடி இருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஹபஷிகளுடைய விளையாட்டை காட்டியிருக்கின்றார்கள். மற்றும் சில சந்தர்ப்பங்கள்ல வாய்விட்டு சிரித்திருக்கின்றார்கள். ரசூலுல்லாஹ் ஆக்ராவை மறக்காத ஜோக்குகளும் செய்திருக்கின்றார்கள். சகோதரர்களே, இது தான் வாழ்க்கை. இதனை தவிர்த்து இந்த உலகத்துல நாங்க யாரும் யாரையும் தனிக்க வைக்க கூடாது. அங்கிருந்து வந்தவன் இங்கிருந்து வந்தவன் என்றெல்லாம் ஒதுக்க கூடாது. மாற்றமாக அவர்களோடு இணைந்து அவர்களை சீரான முறையில வளர்ப்பதும், அவர்களுக்கு வழிகளை காட்டுவதும், அவர்களுக்கு தீனன் பக்கம் திருப்பி அவர்களுடைய சிந்தனைகளை சீர்பண்ணுவதும் எங்கள் ஒவ்வொருடைய பொறுப்பாகவும் கடமையாகவும் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த அடிப்படையில இன்றைக்கு உலகத்தில் இந்த பாதிக்கப்பட்டவர்களை நாங்களும் ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்து ஒரு அபிவிருத்தி திட்டத்தின் கீழே உருவாக்குவோம் என்றால் நிச்சயமா சத்தியமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சமூக வாழ்க்கையில இந்த பலகீனர்களும் மற்றும் உண்டானவர்களை வைத்து என்ன என்ன நலவுகளை வாக்குறுதி அளித்திருக்கின்றாரோ அவைகள் அனைத்தையும் கிடைப்பதற்கு நாங்கள் காரணமாக ஆகிவிடுவோம். எனவே அல்லாஹ் எங்கள் அனைவரையும் எப்பொழுதும் கூட்டாகவே இணைந்து செயல்பட்டு இன்னல் பரக்கத்த மஅல் ஜமாஅ என்ற அடிப்படையில நீங்க கூட்டாக இருப்பதின் காரணமாகத்தான் பரக்கத் இருக்கின்றது என்ற அந்த மையத்தை வைத்து செயல்படுவதற்கு நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. எங்களுடைய பாவங்களை நன்மைகளாக மாற்றி அருள் புரிவானாக. எங்களுடைய பிள்ளைகளை தனிக்க விடாது அவர்களை அரவணைப்பதற்கு உண்டான சூழலை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. எங்களுடைய பெற்றோர்கள் மற்றும் உறவினர்களை சேர்ந்து வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. சமூகத்திலே அனைவரும் சமம் என்ற ஒரு நிலைப்பாட்டிலே நாம் செயல்படுவதற்கு கிருபை செய்வானாக. தனிப்பதாக இருந்தால் அவனுடைய ஹல்வத் என்ற அந்த தனிமையின் இன்பத்திலே அவனுடைய தியானத்திலே தனிப்பதற்கு எங்களுக்கு சந்தர்ப்பத்தை அமைத்து தருவானாக. நாளை மறுமையிலும் சுவனத்திலையும் எங்களுடைய உள்ளங்கள் ஒன்றுபட்ட நிலைமையில அங்க கூட்டு சேர்வதற்கு நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. எங்களுடைய துஆக்கள்.